நம்ம சேனல்ல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் தருவோம் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து நடந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எந்த அளவுக்கு ரெலவெண்ட்டாக இருக்கு, நம்ம ஏன் இதை வந்து பார்க்க போகிறோம் முடிஞ்ச எக்ஸாம்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக குரூப் டூ ஏ மெயின்ஸ்லையும் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம லாஸ்ட் டைமே வந்து புக்கும் ஒன்று போட்டிருந்தோம், பிவைக்கு புக் ஒன்று ஜிஎஸ்க்கு ரெண்டு லாங்குவேஜ்லேயும் வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த புக்கும் ஃபர்தராக வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அதாவது அந்த புக்ல இருந்து நமக்கு போன தடவை group two A mains question paper நம்ம அனலைஸ் பண்ண எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு அதோட வீடியோ லிங்க்கும் நான் தரேன். ஸோ இந்த இதில் வந்து பார்ப்போம். நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படியே வந்து கேட்டுருவாங்கன்னா கிடையாது. அண்ட் இதை எப்படி படிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக் ரிலேட்டட் ஒரு இருபது முப்பது கொஸ்டின்ஸ், அது ப்ரீவியஸ் எப்படி நம்ம டெஸ்ட் கொஸ்டின் சால்வ் பண்றோமோ அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்வ் பண்ணா நமக்கு வந்து கான்ஃபிடென்ட் கிடைக்கும். எப்படி எப்படிதான் வந்து எக்ஸாம்ஸ்ல கேட்கறாங்க, இன்னும் நம்ம எப்படி எப்படிதான் படிக்கணும் அப்படின்னு. ஓகே, நம்ம வந்து பார்ப்போம். ஒரு தேர்ட்டின் டு ஃபோர்டீன் கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இது அப்படியே பேக்ல இருந்து போகலாம். Tamil Nadu government celebrated April twenty nine to May five birth anniversary of. So இது வந்து பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ இந்த கொஸ்டின் நமக்கு இப்படி கேட்டிருக்காங்க. யாரை கௌரவிக்கும் விதமாக தமிழ் வாரத்தை கொண்டாட தமிழக அரசு அறிவித்துள்ளது? ஸோ பாரதிதாசன். அதுக்கடுத்தது பாருங்க, இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்ம புக்ல கொடுத்தது. இப்போ ஃபர்தரா நம்ம அப்டேட் பண்ற வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல, ஏன்னா ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர்க்கு ரிலீஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எல்லாமே சேர்த்து up to twenty twenty four. இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸும் அப்டேட் பண்ணி ஃபர்தராக வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து மெயின்ஸ்க்காக ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ற மாதிரி ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ இதில் வந்து இன்கரெக்ட் பேர் எதுன்னு நமக்கு இந்த தடவை கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்க, இந்த கோபால் நாயக்கர், மருது பாண்டியன். ஸோ இதெல்லாமே நமக்கு ஆல்ரெடி மேட்ச் டைப்லேயே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அந்த பூலிதேவர் நெற்கட்டும் செவல், இதுவும் ஒரு கொஸ்டினா நமக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு ஸ்கீம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கேட்டிருக்காங்க. Emergency care scheme twenty twenty one introduced in Tamil Nadu. So நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து இப்போ நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு ஸ்கீம்னா அதை மட்டும் படிக்காதீங்க, அது ரிலவெண்ட்டாக ஒரு அஞ்சாறு பாயிண்டாவது படிக்குங்க. இப்போ அந்த ஸ்கீமோடைய எவ்வளோ எவ்வளோ வந்து மணி கவர் ஆகுது அதெல்லாமே நம்ம வந்து சேர்த்து படிச்சுக்கிட்டா ஃபர்தராக அது ரிலேட்டட் எது கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து நான் ரொம்ப இதில் வந்து டெப்த்தாக உங்களுக்கு ஆன்சர் கீ தான் சொல்லல, பட் கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்களுக்கு புரிய வைக்க தான் இதை வந்து நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த விஷயத்த வந்து எடுத்திருக்கேன். இதுல வந்து நம்ம புக் வாங்கணுன்றதான் தாண்டி இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோன்றது. ஸோ இதுல வந்து விமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. விமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டடாக இதுலயும் வந்து கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த விமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டட் தான் வரும்போது எல்லா ஆப்ஷன்ஸும் மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி வைக்கிறாங்க. Decision making, women entrepreneurship, informal sector, அதாவது இம்ப்ரூவ் ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ். ஸோ கிட்டத்தட்ட இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து நிறையா பண்ணுது, இந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. நெக்ஸ்ட் கான்ஸ்டியூஷன், இதுல இருந்தால் மேக்ஸிமம் நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறையா சால்வ் பண்ணாலே போதும், மேக்ஸிமம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதில் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ ஜுடிஷியல் ரிவ்யூ பற்றி நமக்கு வந்து பிவைக்யூலையும் வந்து வந்திருக்கு. நமக்கு எக்ஸாக்டா அப்படியே இதுல இருக்கிற மாதிரி இதுல இருக்காது, பட் அந்த கான்செப்ட் அது இல்லாம மேக்ஸிமம் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுல வந்து பாருங்க, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா மென்ஷன் பண்ணியிருக்காங்க சொல்றாங்க, பட் ஜுடிஷியல் ரிவ்யூ பத்தி கான்ஸ்டியூஷன் சொல்லல.
Judiciary has successfully expanded the scope of. ஆனால் இப்போ வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பேஸ் பண்ணி நம்ம நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இதே விஷயம் தான். Judicial activism is inherent in judicial review. The scope of judicial review has beyond the domain of rights to include. So இதே பாயிண்ட் தான் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றதை extended beyond the domain of rights. So இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, articles and councils two eighty two sixty three. இது எல்லாமே நமக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய எக்ஸாம்ஸ்ல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன் என்ன என்ன ஆர்டிகல், அப்புறம் ஆர்டிகல் டூ எயிட்டி என்ன, ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி த்ரீ என்ன, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து Tnpsc ல வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம புக்ல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்தது தான். நெக்ஸ்ட் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், இதெல்லாம் ஃபேமஸ் கொஸ்டின். ஸோ கண்டிப்பா வந்து இதெல்லாம் இல்லாத பிவைக்குள்ளே இல்லாம இருக்கவே இருக்காது. ஸோ இது வந்து பிவைக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி ஐஎன்சி இந்த மாதிரி எப்பவுமே வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லி நமக்கு வந்து கேட்கறாங்க. ஸோ இதுலயும் வந்து கிட்டத்தட்ட பாருங்க குரோனாலஜிக்கல் ஆர்டர் அதே மாதிரி தான் இந்த பூனா பேக்ட் இதெல்லாமே கேட்டிருக்காங்க. அண்டு கம்யூனல் அவார்டு பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. கம்யூனல் அவார்டு பத்தி மூணு நாலு question, Poona pact, so Gandhi Irwin pact, இது எல்லாமே வந்து ஆல்ரெடி பிவைக்குள்ள வந்து இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா நம்ம வந்து புக்காக கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு பிவைக்யூ அனலைசஸ் ரிவிஷன் கோர்ஸ்ல பிவைக்யூ அனலைசஸ்னு ஒரு செக்ஷனை நான் ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இதுவும் குரோனாலஜிக்கல் ஆர்டர் தான். ஸோ இதுல வந்து இந்த சவுத் இந்தியன் ரெபல்லியன், அதுக்கப்புறம் சிப்பாய் மியூட்டனி, இது எல்லாமே நமக்கு வந்து இதுல வந்து கவர் ஆகுது. அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவால்ட்டு, இந்த சிப்பாய் மியூட்டனி இதை பத்தி தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் பத்தியும் நமக்கு வந்து எக்ஸாம்ல வந்து வந்திருக்கு. ஸோ நீங்க வந்து அப்படியே இது வந்து எக்ஸாக்டா மேட்ச் ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிவைக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால நான் பிவைக்கு கொஞ்சம் சால்வ் பண்ணுவேன், கொஞ்சம் அதுல இருக்கிறத எக்ஸ்ட்ரா நான் தேடி படிப்பேன் அப்படின்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுலயும் பாருங்க, இந்த ஐஎன்சி பத்தி பேசிக்கா கேட்டிருக்காங்க. ஸோ ஐஎன்சி யார் வந்து ஸ்டார்ட் பண்ணா இந்த ஒரு விஷயம். ஸோ ஐஎன்சி ஸோ ஐஎன்சியோட பேசிக் அந்த ஏஓ ஹியூம் ரிலேட் பண்ணி எல்லா கொஸ்டின்ஸும் வந்திருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் மேக்ஸிமம் நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்கிற question. Major renewable energy source, இது எல்லாமே வந்து ரெனியூபிள் எனர்ஜியே கிடையாது, coal, oil and gas, nuclear. அதனால நம்ம ஈஸியாக வந்து விண்மில்னு சூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த விண்ட் எனர்ஜி தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். இது ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாம்ஸ்ல வந்துகிட்டே தான் இருக்கு. So Tamil Nadu largest producer of wind energy. அதுக்கப்புறம் இதுல எங்க எங்க தான் என்னென்ன இடத்துல விண்ட் எனர்ஜி அதிகமா இருக்கு இது எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து இந்த சாயில்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. So soils of northern plain, அப்புறம் presence of iron oxide is popularly known as black soil. So black soil பத்தி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் இது வந்து மேட்ச் ஆகுது. Has high moisture holding capacity. So இதுலயும் பாருங்க, it retains the moisture for a very long time. So black soil ஓரளவுக்கு ரிலவெண்ட்டாக வருது.
நெக்ஸ்ட் வந்து இந்த நார்டிக்ஸ் குரூப்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த Indo Aryans are the last immigrants into India. So oldest inhabitants, earlier settlers அப்படின்னு இந்த நெக்ரோட்டேரிஸ் இந்தோ ஆரியன்ஸ் தான் சொல்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட் எல்லாமே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இதை படிச்சிருந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் கொஸ்டின்ஸ் வந்து பிவைக்குல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது வந்து நம்ம கவர் பண்ண ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் பேப்பர்ல தான். அண்ட் இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லையும் அப்டேட் பண்ணி வந்து தரப்போறோம். ஸோ பிவைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த எக்ஸாம் பாஸ் ஆகுறதுன்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இதுதான் நம்ம ஃபர்தரா வந்து group two and two A மெயின்ஸ்க்காக test patches, அப்புறம் பிவைக்கு புக்கு இது எல்லாமே ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அதை அக்சஸ் பண்ணி எக்ஸாம்ஸ் வந்து நல்லா பண்ணுங்க. All the best. Thank you.